விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
ஒரு இந்தியர் கூட இடம்பெறாத நிலையில் இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில்தான் மகாத்மா காந்தி ஒற்றை பிரதிநிதியாக இங்கிருந்து சென்று பங்கேற்றார். இந்த விரிந்த வரலாற்றை இன்றைய இளைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும். நாடு விடுதலை பெறுகிற வரையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 26ஆம் நாள் சுதந்திர தினமாக மாண்டேகு செம்ஸ்போர்டு சட்டம் என்பது பல வகையில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த மாண்டேக் செம்ஸ்போர்டு சட்டத்தின்படிதான் இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தப்படுகிறது. இரட்டை ஆட்சி என்பது ஒவ்வொரு மாகாணத்திலும் இரட்டை ஆட்சி உருவாக்கப்படுகிறது. இந்த இரட்டை ஆட்சி என்று பார்க்கிற பொழுது நீங்கள் முதலில் மாநில அளவில் இருக்கிற, மாகாண அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம், மத்தியில் இருக்கக்கூடிய நிர்வாகம் என்று இரண்டு நிர்வாக பிரிவுகள் இங்கே வரையறை செய்யப்படுகின்றன. மாகாணத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தை பொறுத்தவரையில் இரண்டு ஆட்சி முறைகள் அமைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ஆட்சி முறை தான் டயார்கி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இந்த டயார்கி என்பது இரட்டை ஆட்சி முறை. அதாவது ஆளுநர், கவர்னர், அவரின் கீழ் இருக்கக்கூடியது மந்திரி சபை. அந்த மந்திரி சபை சட்டமன்றம் இருக்கிறது, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். இந்த சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்தை இயக்குகிற அமைச்சர்கள், அந்த அமைச்சர்களுக்கு மேலாதிக்கம் செய்யக்கூடிய ஆளுநர். இது ஒரு முறை. இது டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட் என்று சொல்லப்பட்டது.
இன்னொன்று ஆளுநருக்கு மட்டுமே தனித்த அதிகாரங்கள் கொண்ட பகுதி. அந்த ஒன்றை நீங்கள் பார்க்கிற பொழுது ரிசர்வ்டு சப்ஜெக்ட் என்று சொல்லப்பட்டது. இந்த டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட் என்பதுதான் நீங்கள் அமைச்சர்கள் இருப்பார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள், அங்கே சட்டங்கள் எல்லாம் தீட்டப்படும், அமைச்சர்கள் அதை ஆளுநரிடம் கொண்டு போவார்கள். ஆனால் இறுதி அதிகாரம் ஆளுநர் கையிலே தான் இருந்தது. இந்த ஆளுநர், ஆளுநரின் கீழ் அமைச்சர்கள், அமைச்சர்களின் கீழ் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று இயங்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை ஒரு பக்கம் என்றால் அது டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட்ஸ். இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க ரிசர்வ்டு சப்ஜெக்ட்ஸ். இதில் இந்த அமைச்சர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அல்லது இந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்று சொல்லுகிற இந்த சட்டப்பேரவைக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. ஆக முழுக்க முழுக்க இது ஆளுநருக்கென்று இருக்கக்கூடிய விசேஷ உரிமைகளை கொண்டது. இந்தந்த இனம், இந்தந்த இனம் சார்ந்த பட்டியல், அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய துறைகள், இவை முழுவதும் ஆளுநரின் மேற்பார்வையில் தான் இருக்குமே தவிர இவற்றில் அமைச்சர்கள் மூக்கை நீட்ட முடியாது. இவற்றை பற்றி இந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் எதையும் சொல்வதற்கான வாய்ப்பும் கிடையாது. இப்படி ஒரே மாகாணத்தில் மந்திரி சபை ஆளுநரின் கீழ் இயங்குவது என்று ஒரு ஆட்சி முறையும், ஆளுநர் தனித்த முறையில் அதிகாரங்களை வைத்துக்கொண்டு அவர் கவர்னர் ஜெனரலின் மேற்பார்வையின் கீழ் இயங்குவது என்பது இன்னொரு முறையுமாக இரட்டை ஆட்சி முறையை இந்த மண்ணில் கொண்டு வந்தது 1919 இந்திய அரசியல் சட்டம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919. இது மிக முக்கியமான ஒரு சட்டம். இதில் இன்னொரு மிக முக்கியமான சிறப்பு அம்சம் இருக்கிறது. இந்த சட்டத்தின்படிதான் பைகேமரல் சிஸ்டம் என்ற ஒன்று வந்தது. அதாவது மேலவை கீழவை என்று இப்பொழுது நாம் பல மாநிலங்களில் பார்க்கிறோமே, அதே போல் இந்த மேலவை கீழவை இந்த சட்டத்தின் மூலம்தான் உருவாக்கப்பட்டது. மேலவை என்பது அப்பர் ஹவுஸ், கீழவை என்பது லோயர் ஹவுஸ். இந்த அப்பர் ஹவுஸ் என்பது அது council of state, state council. அது கீழே இருப்பது அசம்பிளி. இப்படி ஒன்று அசம்பிளி, இன்னொன்று கவுன்சில் என்று ரெண்டு சட்டமன்றத்திலேயே ரெண்டு பிரிவுகள், மேலவை என்றும் கீழவை என்றும் உருவாக்கப்பட்டது இந்த 1919ஆம் ஆண்டு சட்டத்தின்படிதான். இதில் அந்த மேலவை என்கின்ற ஒன்று அப்பர் ஹவுஸ், அதில் 60 உறுப்பினர்கள் இருக்கலாம். அந்த 60 உறுப்பினர்களில் 34 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், மற்றவர்கள் கவர்னரால் நியமிக்கப்படுவார்கள்.
கீழவை என்று சொல்லப்படுகின்ற அந்த அசம்பிளி, அதில் முழுக்க நீங்கள் பார்த்தால் 144 உறுப்பினர்கள், 144 உறுப்பினர்களில் 104 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், மற்றவர்கள் நியமிக்கப்படுவார்கள். ஆக தேர்ந்தெடுக்கப்படுகிற உறுப்பினர்கள் பெரும்பான்மையாகவும் நியமிக்கப்படுகிற உறுப்பினர்கள் சிறுபான்மையாகவும் கொண்ட இரண்டு அவைகள் அமைக்கப்பட்டது இந்த 1919 சட்டத்தின் கீழ்தான். இந்த இரண்டு அவை தான் மேலவை கீழவை என்று இருந்தன. இந்த மேலவை கீழவை என்பது நீண்ட காலமாக எம்ஜிஆர் முதல்வராக வருகிற வரையில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருந்தது. எம்எல்ஏக்கள் இருக்கிற லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்பது ஒன்று, எம்எல்சி என்று சொல்லப்படுகிற லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்பது ஒன்று. அந்த இரண்டும் தொடர்ந்து இயங்கியது. வெண்ணிற ஆடை நிர்மலாவை அவர் எம்எல்சியாக கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்த நிலையில் அதை தடுப்பதற்கு நீதிமன்றத்தை நாடி வெண்ணிற ஆடை நிர்மலா இன்சால்வெண்டாக மாறியவர். இன்சால்வென்சி கொடுத்த அவரை எப்படி மேலவை உறுப்பினராக்கலாம் எம்ஜிஆர் என்ற கேள்வியை கருணாநிதியினுடைய ஆசீர்வாதத்தோடு நீதிமன்றத்திற்குள்ளே கொண்டு போய் சேர்த்த நிலையில் அதன் மூலம் எரிச்சல் அடைந்த நம்முடைய எம்ஜிஆர் அந்த மேலவையே கலைத்து விட்டார். அதற்கு இன்னொரு காரணம், அப்பொழுது மேலவை உறுப்பினராக கலைஞர் இருந்தார். எனவே கலைஞர் மேலவை உறுப்பினராக இருக்கிறார், அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்பது ஒன்று, தான் நினைத்தபடி வெண்ணிற ஆடை நிர்மலாவை கொண்டு வந்து உட்கார வைக்க முடியவில்லை என்பது இன்னொன்று. இந்த இரண்டின் காரணமாக தமிழ்நாட்டில் மேலவையே முழுவதுமாக எம்ஜிஆரால் கலைக்கப்பட்டு விட்டது. ஆக இந்த மேலவை கீழவை என்ற இரண்டு அவைகளும் 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் மூலமாக உருவானவை. எனவே இந்த 1919ஆம் ஆண்டு சட்டம் என்பது எல்லா வகையிலும் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை நான் பின்னோக்கி பார்க்கிற பொழுது மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1919ஆம் ஆண்டு சட்டத்தின்படி பார்த்தால் நீங்கள் மாகாண அரசுகள் பட்ஜெட்டுகளை போடலாம், மாகாண அரசுகள் வரி விதிக்கலாம். வரி விதிப்பதிலிருந்து அவற்றை எந்தெந்த துறைக்கு செலவழிப்பது என்பது வரையில் எல்லா அதிகாரங்களும் இந்த 1919ஆம் சட்டத்தின்படி இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்று சொல்லப்படுகிற கவுன்சில் பெற்றது. அது மிக முக்கியமான ஒன்று. இப்பொழுது 1919 சட்டத்தின்படி பார்த்தால் சட்டமன்றத்திற்கு செல்லக்கூடிய அளவிற்கு இப்பொழுது ஒரு நிலைமை மாறி இருக்கிறது.
ஒரு மாகாணத்திற்கான வரவு செலவு திட்டத்தையே தீட்டக்கூடிய அளவுக்கு அந்த மாகாணத்திற்கு உரிமை கிடைத்திருக்கிறது. அந்த மாகாணத்தில் இந்த உரிமை கிடைத்த நிலையில் நீங்கள் இன்னும் அடுத்த நிலையில் செல்வதற்கு ஆன முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்றன. அப்படி அடுத்தடுத்து நடந்த முயற்சிகளின் விளைவாக இந்தியர்களை முழுமையாக மனநிறைவு கொள்ளச் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சைமன் கமிஷன் உருவாக்கப்பட்டது. 1929 சைமன் கமிஷன் உருவானது. சைமன் கமிஷனுடைய நோக்கமே டொமினியன் அந்தஸ்தை இந்தியாவிற்கு வழங்குவதுதான். டொமினியன் அந்தஸ்து என்றால் பல பேருக்கு புரியாது. அதாவது தன்னாட்சியை நாம் நடத்தி கொள்ளலாம், சுயாட்சியை நாம் நடத்தலாம், ஆனால் நாம் பிரிட்டிஷ் பேரரசின் ஓர் அங்கமாகத்தான் தொடர்ந்து இருக்க முடியும். பிரிட்டிஷ் பேரரசினுடைய அங்கமாக தொடர்ந்து நாம் இருப்பதும் நம்மை நாமே ஆண்டு கொள்வதுமாக இருக்கக்கூடிய அந்த நிலைதான் இங்கே இது போன்ற ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக டொமினியன் என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த டொமினியன் அந்தஸ்தை தருவதற்காக இந்த நோக்கத்தோடு தான் சைமன் கமிஷன் இந்தியாவிற்கு வருகிறது. ஆனால் இந்த சைமன் கமிஷன் அதில் இடம்பெற்ற அனைவருமே வெள்ளையர்கள். இந்தியாவில் அதிகபட்ச உரிமைகளை தருவதற்காக புறப்பட்டு டொமினியன் அந்தஸ்து வழங்குக வரையில் வந்தவர்கள் ஒரு இந்தியருக்கு கூட அதிலே இடம் தரவில்லை. எனவே ஒரு இந்தியர் கூட இடம்பெறாத நிலையில் அந்த சைமன் கமிஷனை காங்கிரஸ் முற்றாக நிராகரித்தது. சைமன் கமிஷனுக்கு எதிராக இந்தியா முழுவதும் கிளர்ச்சிகள் உருவெடுத்தன. எனவே சைமன் கமிஷன் தான் நினைத்ததை செயற்படுத்த முடியாத நிலையில் இங்கிலாந்துக்கு திரும்பியது. அப்படி சைமன் கமிஷன் இங்கிலாந்துக்கு திரும்பி அது ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்தது. அந்த வெள்ளை அறிக்கைக்கு பிறகு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் என்கிற வட்டமேஜை மாநாடு 1929 சைமன் கமிஷன் வந்து அது புறக்கணிக்கப்பட்ட நிலையில் 1930 இங்கிலாந்தில் வட்டமேசை மாநாடு கூட்டப்படுகிறது. அந்த வட்டமேசை மாநாட்டில்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து, காங்கிரஸ் இயக்கம், கட்சி அல்ல, காங்கிரஸ் இயக்கத்திலே இருந்து, முஸ்லீம் லீக் அமைப்பில் இருந்து, அம்பேத்கர் முதற்கொண்டு பல்வேறு ஒடுக்கப்பட்ட மக்களை சார்ந்த பிரதிநிதிகள் வரையில் இடம்பெற்று ஒரு வட்டமேஜை மாநாடு நடந்தது.
அந்த முதல் வட்டமேஜை மாநாட்டில் காங்கிரஸ் பங்கேற்கவில்லை. இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் தான் மகாத்மா காந்தி ஒற்றை பிரதிநிதியாக இங்கிருந்து சென்று பங்கேற்றார். இவையெல்லாம் தனித்தனி வரலாறுகள், இவற்றை விரித்து பேசுவது இங்கே நோக்கமில்லை. ஆக சைமன் கமிஷன் டொமினியன் அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று வந்தது. அப்படி வந்த நிலையில் அந்த டொமினியன் அந்தஸ்தை கொடுப்பதற்கான சூழல் கனியவில்லை. எனவே அது காங்கிரஸ் முழுக்க புறக்கணித்த நிலையில் மீண்டும் இங்கிலாந்துக்கு சென்று ஒரு வெள்ளை அறிக்கை தந்தது. அந்த வெள்ளை அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் வட்டமேசை மாநாட்டை நடத்தினார்கள். வட்டமேசை மாநாட்டின் முடிவில் உருவாக்கப்பட்ட அறிக்கை பார்லிமெண்டினுடைய செலக்ட் கமிட்டி, பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தினுடைய செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பப்படுகிறது. அந்த பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தினுடைய செலக்ட் கமிட்டி இதை பரிசீலனை செய்கிறது. அப்படி பரிசீலனை செய்ததன் விளைவாகத்தான் 1935 இந்தியன் ஆக்ட், அதுதான் மிக முக்கியமான இந்திய அரசியல் சட்டம் 1935. இன்றைக்கு நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியல் சட்டத்தினுடைய பல்வேறு அம்சங்கள் இந்த 1935 இந்திய அரசியல் சட்டத்தின் பின்னணியிலிருந்து நாம் பார்க்க முடியும். எனவே இந்த 1935 ஆக்ட், இந்த 1935ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம், இந்த சட்டத்தில் நீங்கள் பார்த்தால் ஏற்கனவே 1909இல் உருவாக்கப்பட்ட சட்டத்தில் முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்து பிரிப்பதற்கு முயன்றார்கள். அதற்கடுத்து 1919இலும் அந்த முயற்சி நடந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது 1935இல் உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தில்தான் நீங்கள் பார்த்தால் முதலில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட நிலையிலிருந்து பிறகு சீக்கியர்களுக்கு தனி தொகுதிகள், முஸ்லீமுக்கு தனி தொகுதி, சீக்கியர்களுக்கு தனி தொகுதி, வெள்ளைக்காரர்களுக்கு தனி தொகுதி, கிறித்துவர்களுக்கு தனி தொகுதி, இந்திய கிறித்துவர்களுக்கு தனி தொகுதி, ஆங்கிலோ இந்தியன் என்பவர்களுக்கு தனி தொகுதி என்று தனித்தனியாக கூறு போட்டு இந்திய மக்களை பிரிக்கக்கூடிய முயற்சி ராம்சே மெக்டானல்ட் என்கின்ற மனிதர் பிரதமராக இருந்த பொழுதுதான் உருவாக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே தான் இந்த 1935ஆம் ஆண்டு சட்டம் அமைக்கப்படுகிறது. இந்த 1935ஆம் ஆண்டு சட்டம் வந்த நிலையில்தான் இந்தியாவிற்கு தனிப்பட்ட முறையில் ஒரு அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்படுவதற்கான சூழல் கனிந்தது. அதை நாம் விரிவாக பார்க்க வேண்டும். 1935இல் உருவாக்கப்பட்ட சட்டத்திற்கு பிறகு மேலும் இந்திய மக்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கான அடித்தளத்தை அமைத்து தர வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் நின்ற பிரிட்டிஷ் அரசு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இது வேறொன்றும் காரணமில்லை. திடீரென்று அவர்களுக்கு இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு அடித்தளமாக இந்திய அரசியல் நிர்ணய சபையை அமைக்க வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு இரக்கம் இந்திய மக்கள் மீது வந்துவிட்டது என்று நாம் நினைக்கலாகாது. இரண்டாம் உலகப் போர் வெடித்து கிளம்பியது. 1940 தொடக்கத்தில் இரண்டாம் உலகப் போர் உச்சநிலையை அடைந்தது. பிறகு 1942 ஜப்பான் நேரடியாக இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுகிறது. அது இந்தியாவை நோக்கி வருகிறது. இந்தியாவை நோக்கி ஜப்பான் படையெடுத்து வரக்கூடிய அந்த சூழலில் இந்திய மக்களை தன்வயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நினைப்பும் முனைப்பும் பிரிட்டிஷ் பேரரசுக்கு இருந்தது. அதனால் இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு என்ற ஒன்றை அது அனுப்புகிறது. கிரிப்ஸ் என்பவர் இங்கிலாந்தினுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். அந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வருகிறது. கிரிப்ஸ் தூதுக்குழுவுடைய நோக்கம் இந்தியாவிற்கென்று ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக இந்திய அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட வேண்டும், இந்தியன் கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி. அதை அமைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் கிரிப்ஸ் தூதுக்குழு இங்கே வந்தது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கென்று உருவாக்கப்பட்ட முஸ்லீம் லீக் இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுவதை ஏற்கவில்லை. இந்தியாவை இரண்டு டொமினியன்களாக நீங்கள் பிரிக்க வேண்டும், இரண்டு தனித்தனி அரசியலமைப்பு சட்டங்களை உருவாக்க வேண்டும், இரண்டு தனித்தனி அரசியல் நிர்ணய சபைகளை அமைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் அதை ஏற்போம் என்று அவர்கள் கலக கொடி பிடிக்கிறார்கள். அவர்கள் கலக கொடி பிடித்ததுடைய விளைவாக இந்தியா முழுவதற்குமான ஓர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு வேண்டிய பணிகளில் ஈடுபடும் அரசியல் நிர்ணய சபையை அமைக்கக்கூடிய முயற்சி தடைப்பட்டது. அதற்கு பிறகு எப்படியாவது இந்து முஸ்லீமை இணைத்து ஒரே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தந்துவிட வேண்டும் என்று நினைத்து அந்த நிலைப்பாட்டின் கீழ் அப்பொழுது வைஸ்ராயாக இருந்த வேவல் அவர் சிம்லாவில் ஒரு மாநாடு நடத்துகிறார்.
சிம்லா கான்ஃபரன்ஸ் என்பது மிக முக்கியமான ஒரு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு பகுதி அது. அந்த சிம்லா கான்ஃபரன்ஸ், சிம்லா மாநாட்டில் பங்கேற்றவர்கள் இந்து முஸ்லிம் பிரதிநிதிகள் ஒற்றை அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க முனைவதற்கு முஸ்லீம்கள் தயாராக இல்லை. எனவே அந்த மாநாடு தோல்வி அடைந்தது. இந்த மாநாடு தோல்வி அடைந்த பிறகு வேறு வழி இல்லாமல் இந்தியர்கள் அவர்கள் தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்படக்கூடிய நிலை வந்து சேருகிறது. ஆனால் அதற்கு முன்பும் வெள்ளை அரசு முயன்று பார்க்கிறது. இந்திய அரசியல் நிர்ணய சபையை அமைப்பது, அந்த அரசியல் நிர்ணய சபையில் இந்துக்களும் முஸ்லிம்களும் இடம்பெறுவது என்று முடிவெடுத்து தான் அந்த அமைப்பு உருவாக்கப்படுகிறது. அப்படி அந்த இந்திய அரசியல் நிர்ணய சபை டிசம்பர் 9ஆம் தேதி 1946 அமைக்கப்படுகிறது. 1946 டிசம்பர் 9ஆம் தேதி முதன் முதலாக அரசியல் நிர்ணய சபை கூடுகிறது. ஆனால் அந்த கூட்டத்தில் பங்கேற்க முஸ்லீம் லீக் மறுத்து விடுகிறது. எனவே முஸ்லீம் லீக் மறுத்துவிட்ட நிலையில் அது அப்படியே செயலற்று போகிறது. பிறகு 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் நாடு விடுதலை பெற்றதல்லவா, அதற்கு முதல் நாள் ஆகஸ்ட் 14ஆம் நாள் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்ட அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்படுகிறது. 1947 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் நாள் இந்திய இறையாண்மையை முழுமையாக பெற்ற அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்படுகிறது. அந்த அரசியல் நிர்ணய சபை செயற்படுகிற நிலையில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கருடைய தலைமையில் டிராஃப்டிங் கமிட்டி என்ற ஒன்று உருவாக்கப்படுகிறது. அதுதான் வரைவு சட்டத்தை உருவாக்குவதற்காக அமைக்கப்பட்டது. அந்த வரைவு சட்டம் அண்ணல் அம்பேத்கருடைய தலைமையின் கீழ் அமைந்த குழுவினால் தயாரிக்கப்படுகிறது. அதில் அண்ணல் அம்பேத்கருடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அம்பேத்கருடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு நாம் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. எனவே இந்த டிராஃப்டிங் கமிட்டி ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி 1947 உருவாக்கப்பட்டது. வேக வேகமாக இது செயற்பட்டு 1948 பிப்ரவரி மாதத்திலேயே இந்த டிராஃப்டிங் கமிட்டி ஒரு முழுமையான அரசியலமைப்பு சட்டத்திற்கு வடிவம் கொடுத்து வழங்கிவிட்டது. அப்படி வழங்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக்கொண்டு பிறகு அரசியல் நிர்ணய சபை கிளாஸ் பை கிளாஸ் தனித்தனியாக ஒவ்வொரு பிரிவாக எடுத்து விவாதித்து ஆராய்ந்து தேர்ந்து தெளிந்து பிறகு அவற்றை அவர்கள் அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெறச் செய்தார்கள். இப்படி பிப்ரவரி 1948 வெளிப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்ட வடிவம் அப்படியே 1949 நவம்பர் 26 வரை முழுமை பெற்ற நிலையில் 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் நாள் அந்த அரசியல் நிர்ணய சபையின் தலைவருடைய கையொப்பத்தோடு அரசமைப்பு சட்டம் உருவானது. இதுதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவான வரலாறு. இந்த விரிந்த வரலாற்றை இன்றைய இளைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தினால்தான் இவ்வளவு விளக்கமாக நான் சொன்னேன். ஆக இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1949 நவம்பர் 26ஆம் நாள் முழு வடிவம் பெற்று அந்த சட்ட சபையினுடைய தலைவருடைய கையொப்பத்தையும் பெற்றுவிட்ட பிறகு அது ஏன் 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதிலை ஒவ்வொரு இந்தியனும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். 1949 நவம்பர் மாதம் 26ஆம் தேதியே அரசியலமைப்பு சட்டம் தயாராகிவிட்டது. அன்றே அதை அறிவித்திருக்கலாம், நடைமுறைப்படுத்தி இருக்கலாம், அல்லது டிசம்பர் மாதம் அறிவித்திருக்கலாம், அல்லது அடுத்து புத்தாண்டில் ஜனவரி 1 அறிவித்திருக்கலாம். 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வருகிறது. அதுவரை அது ஏன் நடைமுறைக்கு வராமல் இருந்தது? ஏன் ஜனவரி 26 வரை இவர்கள் காத்திருந்தார்கள் என்றால் அதற்கு பின்னாலே ஒரு வரலாறு இருக்கிறது. லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடந்த பொழுது அந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் 1929 லாகூரில் நடைபெற்ற அந்த காங்கிரஸ் மாநாட்டுக்குத்தான் நேரு தலைமை தாங்குகிறார். மோதிலால் நேருவிடமிருந்து தலைமை ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து சேருகிறது. நேருவின் தலைமையில் நடைபெற்ற அந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். நாடு விடுதலை பெறுகிற வரையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 26ஆம் நாள் சுதந்திர தினமாக நாட்டு மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று. எனவே இந்த தேசத்தினுடைய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஜனவரி 26 என்பது மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது.
நாடு விடுதலை பெறுகிற வரையில் 1929 1947 வரையில் இடைப்பட்ட 18 ஆண்டுகள் இந்த நாட்டில் உள்ள மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 இந்த தேசத்தினுடைய சுதந்திர தினமாக கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தினம்தான் சுதந்திர தினமாக அமையவில்லை. காரணம், வெள்ளைக்காரன் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரத்தை கொடுத்து விட்டு போய்விட்டான். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினமாக மாறிவிட்டது. அது இந்த நாளில்தான் சுதந்திர தினம் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்து முடித்தார்கள். அது நம் கையில் இல்லாமல் போனது. அப்படியானால் ஜனவரி 26க்கான முக்கியத்துவத்தை நாம் வரலாற்றில் பொறிக்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்து 1950 ஜனவரி 26ஆம் நாள் நமக்கான அரசியல் அமைப்பு சட்டத்தை நாமே உருவாக்கி நமக்கு நாம் வழங்கி கொண்டோம் என்கிற முகப்புரையோடு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அரங்கேறியது.